நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு ஈவினிங் snacks recipe வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான். அப்பளமும் உருளைக்கிழங்கு, கொஞ்சம் போல் வெங்காயம், காஞ்சி மிளகாய், மல்லி இலை இருந்தால் வந்து போதும், செய்யலாம். இப்போ வந்து வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு வெங்காயம் போட்டுக்கலாம், பச்சை மிளகாய், கொஞ்சம் போல் மல்லி இலை, கொஞ்சம் போல் கருவேப்பிலை. இப்போ இது கூட வந்து கடலை மாவு வந்து சேர்த்துக்கிறேன். கடலை மாவுக்கு பதிலாக நீங்கள் வந்துட்டு உடச்சக்கல்ல அதை அரைச்சி கூட வந்து சேர்த்துக்கலாம். நான் ரொம்ப பெரிய ஸ்பூனு கூட 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். காரத்துக்காக கொஞ்சம் போல் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இப்போ இது கூட வந்துட்டு உருளைக்கிழங்கு வந்து பிசைஞ்சுக்கலாம். இது கூடயே சேர்த்து நீங்கள் உருளைக்கிழங்கு பதிலாக கேரட்டு இந்த மாதிரி வச்சு கூட வந்து செய்யலாம். இப்போ பாருங்கள், ஒரு 5 விசில் வச்சு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. மசிகிற மாதிரி இந்த மாதிரி இது வந்து இதாக இருக்கணும், நல்லா வந்து வெந்திருக்கணும். இப்போ பாருங்கள், இதோட தோல் வந்து உரிச்சு எடுத்துக்கலாம் வெளியே. இப்போ உருளைக்கிழங்கு வந்து மசிச்சு வந்து எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு இது எல்லாத்தையுமே நான் இது கூட வந்து கலந்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சுக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் பிசைஞ்சாச்சு. இப்போ பாருங்கள், ஒரு சின்ன பவுலில் கொஞ்சம் போல் மைதா மாவு எடுத்துகிட்டு கொஞ்சம் போல் தண்ணி விட்டுக்கோங்க. பசை மாதிரி வந்து பண்ணிக்கலாம். நம்ம அப்பளம் வச்சு தான் செய்ய போகிறோம். அந்த சைடில் வந்து ஒட்டி பிடிக்கிறதுக்காக வந்து நம்ம இந்த பசை வந்து ரெடி பண்ணுறோம். பாருங்கள், இந்த மாதிரி திண்ணமாகவே வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா ஒட்டி பிடிக்கும். இப்போ வந்து ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அந்த பவுலில் வந்து தண்ணி விட்டுக்கலாம். அப்பளத்தை வந்து போட்டுக்கலாம். அப்போ தான் ஒரு நமுத்த மாதிரி வந்துடும். அப்போ தான் நம்ம மடக்கிறதுக்கு நல்ல தோதாக இருக்கும். இப்போ வந்து ஊற வச்சிடலாம். கொஞ்சம் பெரிய சைஸ் அப்பளமாகவே பார்த்துக்கோங்க, அப்போ தான் நம்ம உள்ள ஸ்டப்பிங் வச்சு மடக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி மடக்கிற மாதிரி இருக்கணும். இந்த அப்பளத்தில் நல்லா ஓரங்களை ஃபுல்லாக இந்த ஸ்டஃபிங் வந்து தடவிக்கங்க. மைதா மாவு வந்து தடவிக்கலாம். ஸ்டஃபிங் வந்து உள்ளே வச்சிடலாம். இப்போ வந்து மடக்கிக்கலாம். இந்த மாதிரி மடக்கிக்கோங்க.
இப்போ இதை தூக்கி இப்படி மடிச்சிடலாம். சம்சா மாதிரி வந்துட்டு வந்துடும் உங்களுக்கு. நம்ம சம்சா சீட் ரெடி பண்ணுறோம்ல அதே மாதிரி தான். இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், அழகாக சம்சா மாட்டாவே இருக்குது. இப்போ பாருங்கள், எண்ணெயை வந்து சூடு பண்ணிக்கலாம். நான் வந்து ரொம்ப கம்மியாக தான் செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வந்துட்டு போட்டாச்சு. வெளியே ஸ்டப்பிங் வந்து வெளியே வரும்னு பயப்பட வேண்டாம். வந்துட்டு இருக்கட்டும். இன்னொரு சைடு வந்து திருப்பி விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா அது ஒரு 5 நிமிஷம் வேலை தான். நம்ம வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா 5 நிமிஷத்துலேயே வந்து செய்து எடுத்துக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான். இப்போ வந்து எடுத்துடலாம். எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. மசாலாலாம் எதுவுமே உதிரவே இல்லை, சூப்பராக வந்திருக்கு. என்னோட இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய பதிவு பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.